அத்தியாயம் முப்பத்தி ஏழு, சத்ருக்னன் பீதி. சக்கரவர்த்தி கிட்ட சேனாதிபதி பரஞ்சோதி சொன்ன மாதிரியே அன்னைக்கு சூரியன் அஸ்தமித்த ஒரு முகூர்த்த நேரத்துக்கெல்லாம் யுத்த பேரிகை முழங்க ஆரம்பிக்குது. வாதாபி கோட்டையை சுத்தி நாலாபுரமும் சூழ்ந்திருந்த பல்லவ வீரர்களின் மகா சைனியம் இடம்பெயர்ந்து வாதாபி கோட்டை மதுளை நோக்கி முன்னேற தொடங்குது. மிகப்பெரிய சமுத்திரத்தை ஒத்த அந்த பல்லவ படை வாதாபி கோட்டையை மூழ்கடிக்க கூடிய நோக்கத்தோடு முன்னேறி வருது. பல்லவ சைனியத்தின் யானைப்படை நான்கு கோட்டை வாசல்களையும் நோக்கி செல்லுது. அந்த காட்சி எப்படி இருக்குன்னா, கரும் குன்றுகள் இடம்பெயர்ந்து செல்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு நம்ம கல்கி அவர்கள். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல இந்த யானைகளை பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் இலங்கை இளவரசன் மானவர்மன் இந்த யானைகளுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துட்டு வந்தாரு. அந்த யானைகளை தான் இங்க கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அந்த பிரம்மாண்டமான யானைகள் என்ன செய்யுதுன்னா, தங்களோட துதிக்கைகள்ல இரும்பு உலக்கைகள், வைரம் பாய்ந்த மரத்தூண்கள் இதை தூக்கிட்டு போகுது. அந்த யானைகள் எல்லாம் வாதாபி கோட்டையை நோக்கி போகும்போது அப்படி போகக்கூடிய இடத்தெல்லாம் அதிர வச்சுட்டு போகுது. ஒரு யானை நடந்து வந்தாலே உள்ள ஓடி போயிடுவோம். இதுல பத்தாயிரம் யானை அந்த போர்க்களத்துல இருந்து வாதாபி கோட்டையை நோக்கி போச்சுதுன்னா அந்த இடம் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த யானைகள் நடந்து போறதுனால புழுதி படலங்கள் கிளம்பி வானத்தை முழுசா மறைச்சிருது. ஒரு லட்சம் வீரர்களும் பத்தாயிரம் யானைகளும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த காலடி சத்தம் எல்லாம் கேட்கும்ல, அந்த சத்தம் எப்படி இருந்துச்சான், சண்டமாருதம் அடிக்கும் போது பெரிய சமுத்திரத்துல ஏற்படக்கூடிய அலையின் ஓசையை ஒத்து இருந்துச்சான். கொஞ்ச நேரம் வரைக்கும் அந்த மிகப்பெரிய சைனியம் இருட்டிலேயே போய்கிட்டு இருக்கு. திடீர்னு அங்கொன்னும் இங்கொன்னுமா தீவர்த்திகளும் தீப்பந்தங்களும் தோன்ற ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த தீப்பந்தங்கள் பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரங்கிற முறையில பல்கி பெருகி எரிய ஆரம்பிக்குது. அந்த தீவர்த்திகளிலும் தீப்பந்தங்களிலும் எழுந்த புகை நாற்புறமும் சூழ்ந்து நிக்குது. அந்த காட்சியை பார்க்கும்போது அது ஏதோ பயங்கர மாய உலகம் மாதிரி இருக்குது. சேனாதிபதி பரஞ்சோதி தம்மோட கூடாரத்துக்கு வெளியில நாலா பக்கமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அமைதி இன்றி அங்கும் இங்கும் நடக்கிறாரு. கத்தியினால பூமியை கீறி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்தாலே தெரியுது அவர் ரொம்ப படபடப்பா இருக்கிறாரு. அதே நேரத்துல யாரையோ அல்லது எதையோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறது மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது. அதே நேரத்துல சடையனும் அவன் கூட இருந்த நாலு பேரும் வாதாபி கோட்டை வாசல்ல இருந்த அந்த கணபதியை தூக்கிட்டு வந்து சேர்றாங்க. விக்கிரகத்தை கூடாரத்துக்குள்ள கொண்டு போய் வையுங்கன்னு பரஞ்சோதி சொல்றாரு. அவரும் அவங்களுக்கு பின்னாலேயே அந்த கூடாரத்துக்கு உள்ள போறாரு. போயிட்டு சடையன் கிட்ட சொல்றாரு, சடையா, நீனும் உன்னோட ஆட்களும் இந்த கூடாரத்திலேயே இருந்து இந்த கணபதியை பத்திரமா பாதுகாக்கணும். என்னோட ஆசை நிறைவேறிடுச்சுன்னா சிவகாமி தேவிக்கு எந்த விதமான தீங்கும் நேராம வாதாபி கோட்டைக்கு உள்ளே இருந்து பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டா இந்த விநாயக பெருமானை என்னோட கிராமத்துக்கு கொண்டு போய் கோயில் கட்டி வச்சு தினமும் மூணு வேளை பூஜை செய்யறதா நான் வேண்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சடையன் கிட்ட சொல்றாரு. தொடர்ந்து சடையன் கிட்ட சொல்றாரு, சடையப்பா, நீங்க எல்லாரும் இங்க இருந்து இந்த விக்கிரகத்தை பாதுகாக்கிறதுனால வாதாபி கொள்ளையில உங்களுக்கு பங்கு இல்லாம போகும், அதுக்கான பொருளை நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சேனாதிபதி, உங்க ஆணை எப்படியோ அதன்படியே நாங்க நடந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க சடையப்பனும் அவனோட ஆட்களும். சேனாதிபதி பரஞ்சோதி அந்த வாதாபி பிள்ளையார கையெடுத்து கும்பிட்டு பிரார்த்தனை பண்றாரு. அதே நேரம் வெளியே யாரோ தப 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 தபன்னு ஓடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. திரும்பி பார்த்தா நம்ம சத்ருக்னன் தான் தலைதெறிக்க ஓடி வராப்ல. சத்ருக்னனோட முகம் பேயடிச்சு போயிருக்கு. பரஞ்சோதி அவனை திரும்பி பாக்குறாரு. சத்ருக்னா, என்ன கோலம், ஏன் இப்படி பயந்து போய் ஓடி வர? ஏதாவது பெரிய ஆபத்து நேர்ந்ததா? போன காரியத்துல வெற்றி கிடைக்கலையா அப்படின்னு வரிசையா கேள்வியா கேக்குறாரு. சேனாதிபதி, என்னோட வாழ்க்கையில எத்தனையோ பயங்கரமான ஆபத்துக்கள்ல நான் சிக்கிட்டு இருந்திருக்கேன். ஆனா நேத்தும் இன்னைக்கும் எனக்கு ஏற்பட்ட ஆபத்தை போல இதுவரைக்கும் எனக்கு ஏற்பட்டதில்ல அப்படின்னு சொல்ற சத்ருக்னன் பக்கத்துல நிக்கக்கூடிய அந்த போர் வீரர்களை பாக்குறாரு. அந்த குறிப்பை உடனே உணர்ந்துகிட்ட சேனாதிபதி பரஞ்சோதி அவங்களை எல்லாத்தையும் வெளியே போக சொல்றாரு. அவங்க போனதுக்கு அப்புறம் சத்ருக்னனை பார்த்து, சத்ருக்னா, கோட்டையை தாக்க ஆரம்பிச்சாச்சு, தாமதிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லை, உன்னோட கதையை சுருக்கமா சொல்லி முடி, போன காரியத்துல வெற்றி கிடைச்சதா இல்லையா அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிறாரு சேனாதிபதி பரஞ்சோதி. சேனாதிபதி, கோட்டைக்குள் போக ரகசிய சுரங்க வழி இருக்கு, அது இருக்கக்கூடிய இடத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா அந்த வழியா கோட்டைக்குள்ள போறது சுலபமான காரியம் இல்ல. கோட்டை தாக்குதலோ ஆரம்பிச்சாச்சு, இனி சுரங்க வழியில போய் தான் என்ன பிரயோஜனம்? எல்லாத்துக்கும் மேலா உங்ககிட்ட என்ன செய்யலான்னு கேட்டுட்டு போறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சத்ருக்னன் தான் போயிட்டு வந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல. சத்ருக்னன் சொல்லக்கூடிய கதையை கேட்க நீங்க தயாராயிருங்க. அடுத்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன தெரியுமா? பயங்கர குகை. அங்க என்னென்ன ஆபத்தான அனுபவங்கள் சத்ருக்னனுக்கு கிடைச்சதோ அது நாளைக்கு சொல்றேன்.